இன்றைய இறைவார்த்தை ஒன்று யோவான் அதிகாரம் ஒன்று, இறை வசனங்கள் ஒன்று தொடக்கம் நான்கு வரை. தொடக்கம் முதல் இருந்த வாழ்வு அளிக்கும் வாக்கை நாங்கள் கேட்டோம், கண்ணால் கண்டோம், உற்று நோக்கினோம், கையால் தொட்டுணர்ந்தோம். வெளிப்படுத்தப்பட்ட அந்த வாழ்வை நாங்கள் கண்டோம், அதற்கு சான்று பகர்கின்றோம். தந்தையோடு இருந்ததும் எங்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டதுமான அந்த நிலைவாழ்வு பற்றி உங்களுக்கு அறிவிக்கின்றோம். தந்தையுடனும் அவருடைய மகன் இயேசு கிறிஸ்துவுடனும் நாங்கள் கொண்டுள்ள நட்புறவை நீங்களும் கொண்டிருக்குமாறு நாங்கள் கண்டதை, நாங்கள் கேட்டதை உங்களுக்கு அறிவிக்கின்றோம். எங்களது மகிழ்ச்சி நிறைவடையுமாறு உங்களுக்கு இதை எழுதுகின்றோம்.
தூய யோவான் நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் இருபது, இறை வசனங்கள் இரண்டு தொடக்கம் எட்டு வரை. வாரத்தின் முதல் நாளன்று மகதலா மரியா சீமோன் பேதுருவிடமும் இயேசு தனி அன்பு கொண்டிருந்த மற்ற சீடரிடமும் வந்து, ஆண்டவரை கல்லறையிலிருந்து யாரோ எடுத்து கொண்டு போய்விட்டனர், அவரை எங்கே கொண்டு வைத்தனரோ எங்களுக்கு தெரியவில்லை என்றார். இதை கேட்ட பேதுருவும் மற்ற சீடரும் கல்லறைக்கு புறப்பட்டனர். இருவரும் ஒருமித்து ஓடினர். மற்ற சீடர் பேதுருவை விட விரைவாக ஓடி முதலில் கல்லறையை அடைந்தார். அவர் குனிந்து பார்த்தபோது துணிகள் கிடப்பதை கண்டார். ஆனால் உள்ளே நுழையவில்லை. அவருக்கு பின்னாலேயே சீமோன் பேதுருவும் வந்தார். நேரே அவர் கல்லறைக்குள் நுழைந்தார். அங்கு துணிகளையும் இயேசுவின் தலையை மூடியிருந்த துண்டையும் கண்டார். அத்துண்டு மற்ற துணிகளோடு இல்லாமல் ஓரிடத்தில் தனியாக சுருட்டி வைக்கப்பட்டிருந்தது. பின்னர் கல்லறைக்கு முதலில் வந்து சேர்ந்த மற்ற சீடரும் உள்ளே சென்றார். கண்டார், நம்பினார்.
அன்புள்ள இறைவா, என் எண்ணங்களிலும் செயல்களிலும் செருக்குற்று பெருமை பாராட்டிய தருணங்களை நான் ஒப்புக்கொள்கிறேன். சிலுவை தியாகத்தை பார்த்து உண்மையான வலிமை தாழ்ச்சியில்தான் உள்ளது என்பதை இன்று உணர்கிறேன்.
பயமும் வெட்கமும் இன்றி என் குறைகளை களைந்துவிட எனக்கு வலிமை தாரும். நான் மற்றவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளவும் இணக்கமுற்று உறவாடவும் எனக்கு கற்றுத்தாரும். பொறுமை, இரக்கம் ஆகிய நல்லியல்புகளை என்னுள் விதைத்தருளும். உம் அமைதியின் கருவியாய் நான் செயல்பட ஆசீரருளும்.
அன்பை மட்டும் விதைத்துச் சென்ற இயேசுபிரான் பிறந்த தினத்தில் மண்ணில் பிறந்த இறைபாலகன் உங்களை வெற்றிகளை நோக்கி வழி நடத்துவாராக. துன்பங்கள் கலைத்துவிட்டு துயரங்கள் தகர்த்துவிட விடியலென வந்துவிட்டார் விண்ணுலக தேவனானவர். திருவருகை காலத்தில் நாள்தோறும் நற்செய்தி வாசகங்களை கேட்பதற்கு எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.